வடமாகாணத்தின் இயக்கச்சி பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு விற்பனைக்காக இருக்குது. இயக்கச்சி பகுதியில் எங்கே அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் இயக்கச்சி ரீச்சாவுக்கு அருகில் தான். ரீச்சாவிலிருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற காணியின் அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 4 பரப்பு காணிக்கு இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டின் 4 புறமுமே சுற்றி கம்பி தூண் போடப்பட்டு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. முன்பகுதி சீமந்த தூண் போடப்பட்டு கேட் போடப்பட்டிருக்குது. இந்த வீட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மேற்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. புத்தம் புதிய வீடு, அதாவது கட்டப்பட்டு 2 வருடமான புதிய வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 3 அறைகள் இருக்குது. அதே மாதிரி சாமி அறை ஒன்று இருக்குது. அதே நேரம் ஹோல் கிச்சன் அட்டாச் பாத்ரூமோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த கிச்சனோட இணைந்தபடியே டைனிங் ரூம் ஒன்று இருக்குது. இந்த அட்டாச் பாத்ரூம் வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற மாதிரி இந்த வீட்டுக்கு வெளியிலையும் ஒரு அவுட் பாத்ரூம் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் இருக்கிற 3 அறைகளுக்கும் இந்த 3 அறைகளுக்கு உள்ளுக்கு கபர்ட் கட்டப்பட்டிருக்குது. வடமாகாணத்தின் இயக்கச்சி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 4 பரப்பு காணின்ற வெளிப்புறங்கள் அனைத்தும் கண்காணிப்பு சிசிடிவி கேமராக்களால் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த வீட்டினுடைய உரிமையாளர் புலம்பெயர் தேசம் ஒன்றுக்கு செல்றதால உடனடியாக இந்த வீட்டை விற்கிறதுக்காக விரும்புகிறபடியாக நீங்கள் யாராவது இந்த வீட்டை வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக உரிமையாளரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சகல பொருட்களோட தான் விற்பனைக்காக இருக்குது. சகல பொருட்கள் அப்படின்னு பார்க்குற போது அனைத்து தளபாடங்களோட, அதாவது கட்டிலாக இருக்கட்டும், சோபா செட்டியாக இருக்கட்டும், அதே நேரம் இலத்திரனியல் பொருட்கள், டிவி ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், அனைத்து பொருட்களோட தான் இந்த 2 வருடத்தில் கட்டப்பட்ட புத்தம் புதிய வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிற கிச்சனுக்கு இருக்கிற சாமான் தவிர ஏனைய அனைத்து உபகரணங்கள், அதே நேரம் தளபாடங்கள், இலத்திரனியல் பொருட்களோட இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் இந்த 4 பரப்பு காணிக்க வைக்கப்பட்டிருக்கிற பயன்தரு மரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நடப்பட்டு 3 வருடங்களான 15 தென்னம்பிள்ளைகள் இருக்குது. அதே நேரம் 2 தேசி மரங்கள், 2 மாமரங்கள், காய்த்து கொண்டிருக்கிற மாதாளை, அதே நேரம் பிலாமரம் அப்படி என்று சொல்லி இந்த காணின்ற இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் நிறைய பயன்தரு மரங்களை இந்த உரிமையாளர் நட்டு வச்சிருக்கிறார். யாழ்ப்பாணம் இயக்கச்சி பகுதியில் அமைந்திருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை வாங்குறது அப்படி என்று சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வடமாகாணம் இயக்கச்சி பகுதியில் அமைந்திருக்கிற 2 வருடம் கட்டப்பட்டு 2 வருடமான இந்த புதிய வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2,30,00,000 ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக இந்த 4 பரப்பு காணிக்கும் இந்த 2 வருடம் கட்டப்பட்ட புத்தம் புதிய வீட்டுக்கும் மொத்தமாக அவர்கள் சொல்கிற இந்த 2,30,00,000 பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் இயக்கச்சி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வீடியோவில் விழுந்து கொண்டிருக்குது ஒரு இலக்கம், இந்த வீட்டை வாங்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற இலக்கம். இந்த இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வடமாகாணத்தின் இயக்கச்சி பகுதியில் ரீச்சாவிலிருந்து 150 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த 4 பரப்பு காணிக்கு இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை வாங்கன்னு சொல்லப்படுகின்ற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. வாட்ஸ்அப் ஊடாகவும் நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த 4 பரப்பு காணிக்க அமைஞ்ச இந்த வீட்டை நீங்கள் விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி இந்த வீட்டை வாங்கிக்கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படி என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தலாம். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வீடுகள் காணிகளோட உறுதிகள் தோம்புகளை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்திறனையோடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது பாதுகாப்பு அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.